And as you know, we put a fifty percent tariff on India.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது ஐம்பது சதவீத வரி விதிப்பு மூலம் தமிழ்நாட்டின் தலையில் ஒரு பேரிடியை இறக்கி இருக்கிறார். இந்த வரி விதிப்பால் ஒரு பக்கம் திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழலில், மற்றொரு பக்கம் தமிழ்நாட்டின் இறால் உற்பத்தி துறையின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் நாற்பது சதவீத இறால்கள் இந்தியாவிலிருந்து தான் செல்கின்றன. இந்த நாற்பது சதவீத இறாலில் தமிழ்நாட்டின் பங்கு ஐந்து சதவீதம். இந்த ஐந்து சதவீதம் என்பது மிகச்சிறிய எண்ணிக்கையாக தெரிந்தாலும் இதன் மதிப்பு மட்டும் பல்லாயிரம் கோடிகள். இது மட்டுமில்லாமல் ஆயிரக்கணக்கானவர்களின் வேலைவாய்ப்பும் இதில் அடங்கி இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவின் இந்த புதிய வரி விதிப்பு தமிழ்நாட்டின் இறால் உற்பத்தியை பாதியாக குறைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளி இருக்கிறது.
கோஸ்டல் அக்வாகல்ச்சர் அத்தாரிட்டி பர்மிஷனோட வனாமி ப்ரொடக்ஷன் பண்ணி ஆல் இண்டியா லெவலில் நாங்கள் சீடு அனுப்பிகிட்டு இருக்கோம். இதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா பீக்காக இருக்கிறப்ப ஒரு செவன்ட்டி ஃபைவ் பில்லியன் சீடு வரைக்கும் உற்பத்தி பண்ணி மார்க்கெட் பண்ணியிருக்கோம். அது அப்படியே குறைஞ்சி வந்து ஐம்பது நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது. இந்த வருஷம் இன்னும் ஃபர்தர் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஹேச்சரிலையும் வந்து ஒரு ஃபுல் சைக்கிள் ரன் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே ரொம்ப டஃப் டைமை ஃபேஸிக்கிட்டு இருக்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த ட்ரம்ப்போட ரெசிப்ரோக்கல் டாரிஃபுங்கிறது இன்னும் ஒரு பெரிய ப்ளோவாக விழுந்து ரொம்ப பாதிப்பை உண்டாக்கியிருக்கு.
சமீபத்தில் கூட தூத்துக்குடியிலிருந்து அமெரிக்காவுக்கு கப்பலில் அனுப்பப்பட்ட ஐநூறு டன் இறால்கள் கூடுதல் வரி விதிப்பு காரணமாக வாங்க முடியாது என கையை விரித்திருக்கின்றனர் அமெரிக்க வியாபாரிகள். இதனால் நடுக்கடலில் நிற்கும் தங்கள் இறால்களை மீண்டும் இந்தியாவுக்கே கொண்டு வருவதா அல்லது வேறு நாடுகளிடம் குறைந்த விலைக்கு விற்பதா என குழம்பி போய் நிற்கின்றனர் தூத்துக்குடி வியாபாரிகள். இந்த பிரச்சனை வெறும் இறால் ஏற்றுமதியோடு நின்றுவிடவில்லை. இறால் தவிர்த்து வேறு பல கடல் உணவுகளையும் இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியா பதினேழு புள்ளி எண்பத்தி ஓரு லட்சம் மெட்ரிக் டன் கடல் உணவுகளை ஏற்றுமதி செய்துள்ளது. இதன் மதிப்பு ரூபாய் அறுபதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று கோடிகள். அதில் மூன்று புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் டன்கள் இறால் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் தமிழ்நாட்டின் பங்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன். இந்தியாவில் பெரும்பாலும் பண்ணைகளில் வளர்க்கப்படும் வானாமை இறால்கள் அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த புதிய வரியால் நேரடியாக இறால் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள ரமேஷ்குமார் போன்ற விவசாயிகள் கடும் மன உளைச்சலில் இருக்கின்றனர்.
வேறுபாடு அதிகமாக இருக்குது. நான் இப்போ வந்து ஒரு கிலோ வந்து நான் செலவு பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து இரநூத்தி இருபது ரூபா செலவாயிடுது. அந்த நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செலவு பண்ணி நான் அன்றைக்கி வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றேன். ஆனால் இன்றைக்கி இரநூத்தி இருபது ரூபா செலவு பண்ணி நான் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்றுருக்கேன். ஆனால் இப்போ இந்த ஐம்பது சதவீதம் வரி விதிச்சதால் இப்போ வந்து இரநூறுவாய்க்கு போயிடுச்சு. அதில் வந்து எங்களுக்கு முப்பது ரூபா லாஸு. அதால் நாங்கள் இந்த தொழில் பண்ணலாமா வேணாமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ ரீட்டைல் மார்க்கெட்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இறா தான் அவங்க வாங்குவாங்க. அவங்களாம் நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா தான் கட்டுப்படி ஆகும். நாங்கள் வந்து டன்னு கணக்கில் வந்து ஒரு குட்டைக்கு வந்து ரெண்டு டன்னு மூணு டன்னு பிடிக்கிறதால நாங்கள் வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நாங்கள் ஒரு டன்னு ரெண்டு டன்னு எடுத்து போய் நாங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் விற்க முடியாது.
குறிப்பாக இறால் மீதான வரி தொடர்பாக மட்டுமே பேசப்படுவதாகவும் மீதமுள்ள கடல் உணவுகளுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளதால் அதன் தாக்கமும் இன்னும் சில நாட்களில் தெரிய வரும் என ஏற்றுமதியாளர்கள் எச்சரிக்கின்றனர். இதனை சமாளிக்க உள்ளூர் மற்றும் பிற நாட்டு சந்தைகளில் கவனம் செலுத்த அறிவுறுத்துவதாக கூறும் இந்திய கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் தமிழக பிரிவு தலைவர் செல்வின் பிரபு, ஏற்றுமதி ரக இறாலுக்கு கடலோர மாவட்டங்களை தாண்டி உள்ளூர் சந்தையில் போதிய வரவேற்பு இருக்காது என்கிறார். மேலும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் அனைத்து இறால்களை பிற நாட்டு சந்தையில் விற்பது கடினம் என்பதால் இந்தியாவின் ஏற்றுமதியாளர்கள் கடும் இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கும் என கவலை தெரிவிக்கிறார்.
நிறைய கண்ட்ரிக்கும் மார்க்கெட்டுக்கு மாற்றி கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒன்று இப்போ யூஎஸ்க்கு இருக்கிற மாதிரி பையிங் கெப்பாசிட்டி வேறு கண்ட்ரிக்கு இருக்காது. யூரோப்பியன் கண்ட்ரி வாங்குறப்ப கம்மியான குவான்டிட்டி தான் நம்மகிட்டேருந்து வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃப்ரிக்கா பார்த்தா பெரிய கண்ட்ரியாக இருக்கும், அங்கே எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமா? ஏன்னா அவங்களுக்கு பையிங் கெப்பாசிட்டி இருக்காது. அவங்களுக்குன்னு சில எக்ஸ்போர்ட் தோல் பொருட்கள் சில பொருட்கள் போகலாம் ஒழிய சீ ஃபுட்டெலாம் அவங்கள்ட்ட எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம அவங்கள்ட்ட இருந்து லாபம் வாங்கி சம்பாதிக்க முடியாது. அதனால் அங்கே யூஎஸ்லேருந்து பாதிக்கப்படுற மெட்டீரியலை வந்து வேறு இடத்துக்கு டைவெர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது சில கண்ட்ரிக்கு போகலாம், கொஞ்சம் யூரோப்பியன் யூனியனுக்கு பண்ணலாம், கொஞ்சம் ரஷ்யாவுக்கு பண்ணலாம், சைனாவுக்கு பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அதனால் நிறைய லாபம்லாம் சம்பாதிச்சிருக்க முடியாது.
அதேபோல் மதிப்பு கூட்டி விற்கும் கடல் உணவுகளுக்கு மத்திய அரசு ஐந்து முதல் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கிறது. உள்ளூர் சந்தையில் இதனை விற்க இந்த வரியை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்னும் கோரிக்கையும் உற்பத்தியாளர்கள் சார்பில் வைக்கப்படுகிறது. தமிழகத்தை விட ஆந்திரா அதிக இறாலை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் அவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களின் சூப்பர் மார்க்கெட்டுகளுடன் ஒப்பந்தமிட்டு இறாலை அவர்களுக்கு வழங்குவதால் பெரும் இழப்பு தவிர்க்கப்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசும் இறால் உற்பத்தி துறையை மீண்டெழச் செய்ய புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் உற்பத்தியாளர்கள் சார்பில் முன்வைக்கப்படுகிறது.
ஒரு முக்கியமான கிராமங்கள்லாம் சேர்ந்து இருக்கிற இடத்துல ஒரு ஒரு பாயிண்ட் அப்படி வச்சு நம்ம கோல்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியை கவர்மெண்ட் சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் இந்த இறாலெல்லாம் கொண்டு போய் வச்சுக்கிட்டு எல்லாருக்குமே வந்து குவாலிட்டி இறால் கொடுக்க முடியும். ஸோ அதை வந்து கவர்மெண்ட் தான் எடுத்து பண்ண முடியும். ஏன்னா ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் வந்து பண்ணுறது வந்து பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கு தேவை. ஆனாலும் இந்த இந்த ஒரு சான்ஸாக எடுத்து அந்த வேறு மார்க்கெட்டுக்கு டெவலப் பண்ணுறதும் டொமஸ்டிக் மார்க்கெட்டை டெவலப் பண்ணுறதும் நமக்கு தலையாய கடமை. அதை பண்ணிட்டோம்னா நாளைக்கு இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம்.